அபிராமி அந்தாதி பாடல் முப்பத்தி ஐந்து. இதுவும் ஒரு முக்கியமான பாடலாக கருதப்படுகிறது. என்னன்னாக்க, இப்போது சமூகத்தில் நிறையா ஆண்கள் பெண்கள் திருமணம் ஆகாமல் திருமண வயதை கடந்து சரியான வரன் கிடைக்காமல் துன்பப்படுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் திருமணம் விரைவில் நடைபெற இந்த ஒரு பாடலை தினமும் பாராயணம் செய்து வந்தால் விரைவில் நல்ல முறையில் வரன் அமைந்து நன்கு திருமணம் நடைபெறும். திங்கட் பசுவின் மணம் நாறும் சீறடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவமெய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியணை மேல் துயில் கூரும் விழுப்பொருளே. இதன் பொருள், அலைமோதும் பாற்கடலில் கொடிய கண்களையுடைய பாம்பணையில் வைணவி என்னும் பெயரோடு அரிதுயிலில் அமர்ந்திருக்கும் அபிராமி தேவியே, பிறைமதியின் மணம் வீசும் சிறந்த நின் அடிகளை எங்கள் சென்னியின் மேற்கொள்ள எங்களுக்கு ஒரு பாக்கியம் இருந்தவாறு என்னே, தேவர்களுக்கும் இந்த பேறு கிடைக்குமா? இதுதான் பொருள்.